தமிழ்நாடு முழுக்க ஓல சத்தம், அழுகை, மக்களின் வலி, வேதனை அவ்வளோத்தையும் இவ்வளவுதான். அங்கன்வாடி ஊழியர்களின் போராட்டம் அமைதியான முறையில் வந்து நடந்துட்டு இருக்கு. யாருக்கா தெரியுமா இந்த விஷயம்? நான்கு நாட்கள் ஐந்து நாட்களாக ரோட்ல தர ரோட்ல உக்காந்துக்கிட்டு இந்த வெயில போராடிட்டு இருக்காங்க உறவுகளே. போராடாத துறை எது? DMK ஆட்சியில போராடாத துறைன்னு ஏதாவது இருக்கா? இவனுங்க சொல்ற மாதிரி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது திராவிட மாடல்லாம் கிடையாதுங்க, திராணியற்ற மாடல், திராணியற்ற மாடல். யாரா நான் தாண்டா இங்க எல்லாமே அப்படின்ற ஆட்சி மமதை. மொத்த ஃபேமிலியும் அப்படி பவர் சென்ட்ரியா கொண்டு வந்து உட்காந்துட்டாங்க தமிழ்நாட்டிலையும் டெல்லியிலையும். நம்ம அங்கன்வாடி ஊழிய ஊழியர்கள்லாம் என்னங்க உங்ககிட்ட கேட்குறாங்க? நான் நான் கேட்குறேன், நிரந்தர வேலை, வேலைக்கு ஏற்ற ஊதியம், ஓய்வூதியம், இது என்ன தவறு நீங்க அவங்களுக்கு செய்யறதுல? முன்னுரிமை, ப்ரையாரிட்டி. நீங்க அவங்கள ப்ரையாரிட்டியா பார்க்கல, நீ முதல்ல அவனை மனுஷனாவே பார்க்கலன்ற நான், அப்புறம் எங்க ப்ரையாரிட்டியா பார்ப்ப?
போராடக்கூடிய ஒரு எந்த விதமான அடிப்படை உரிமைகளையும் இந்த ஆளும் அரசும் சரி, தரமணியில உள்ள காவல் அலுவலர்களும் சரி, எங்களுக்கான அந்த உரிமையை எதையும் எங்களுக்கு வந்து செய்யவில்லை என்பதுதான் முழுக்க முழுக்க உண்மை.
ம் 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 உறவுகளால் நான், உறவுகளுக்காக நான், உங்கள் சிபி நவீன். வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு முக்கிய போராட்டம். இதை எந்த ஒரு மீடியாவும் பெருசாக வந்து ஃபோக்கஸ் பண்ணலை. ஆயிரம் பெண்களின் குரலாக ஒரே குரல் இந்த வீடியோவில் ஃபோனில் நம்மகிட்ட கதறியிருக்காங்க. இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உணர்வுபூர்வமான ஒரு வீடியோ, நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது டைம்ஸ் ஆஃப் ரிப்பப்ளிக்கின் பொலிட்டிக்கல் டெஸ்க். இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி கிடையாது, இது வந்து ஒரு மாநிலம் முழுக்க நடக்கிற எதிர்ப்பு சத்தம். இந்த எஸ்ஜே சூர்யா ஒரு படத்தில் எல்லாரும் எல்லாரும் அழுவாங்க, ஓகேவா? எல்லாரும் அழுவுறதை கேட்டு இப்படியே காதை வச்சுக்கிட்டு அப்படியே அப்படி ரசிப்பார் தெரியுமா? அப்படிதான் இவனுங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஓல சத்தம், அழுகை, மக்களின் வலி, வேதனை அவ்வளோத்தையும் இவ்வளோதான். எப்படியும் எடிட்டர் போடுவாப்புல, என்னை விட அவர் நல்லா பண்ணுவாப்புல, அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வராது.
ஒன்றும் இல்லைங்க, என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கன்வாடி ஊழியர்களின் போராட்டம் அமைதியான முறையில் வந்து நடந்துட்டு இருக்கு. யாருக்கா தெரியுமா இந்த விஷயம்? கடந்த வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரம்பிச்சு இரண்டு மூணு மூன்று மாதங்களாவது நம்ம அதான் விரிவாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவது நான்கு நாட்கள் ஐந்து நாட்களாக ரோட்டில் தர ரோட்டில் உக்காந்துக்கிட்டு இந்த வெயிலில் போராடிட்டு இருக்காங்க உறவுகளே. இது வந்து ஒரு துறையோட பிரச்சனை கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பள கோரிக்கையும் கிடையாது. இது ஒரு தனிப்பட்ட போராட்டமும் கிடையாதுங்க. இது DMK ஆட்சிக்கு எதிரான, அதாவது தீய சக்தி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கழகம் அப்படின்ற ஒரு தீய சக்திக்கு எதிரான முழு சமூகத்தின் ஒட்டுமொத்த எதிர்வினை. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, DMK ஆட்சி அப்படின்னாலே ஜனநாயகம் தெருவுக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? A square plus B square அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபார்முலா படித்தாலும் சின்ன வயசில் ரொம்ப எல்லாருமே நம்ம பரிச்சயமாக அது A square plus B square மட்டும் தான் தெரியும். அதான் எனக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்க, மற்ற எதுவும் ஃபார்முலானே தெரியாது. அந்த மாதிரி இது டிஃபால்ட்டாக வந்து திமுக அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா DMK ஆட்சினா, திருட்டு முன்னேற்ற கழகம் ஆட்சினாலே நம்ம ஞாபகத்துக்கு வந்து ஜனநாயகம் தெருவுக்கு வந்துரும்பா இவங்க வந்தாங்கன்னா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து மக்களுக்கு வந்துருச்சு. போராடாத துறை எது? DMK ஆட்சியில போராடாத துறைன்னு ஏதாவது இருக்கா? அப்படி ஒன்று இருக்கா? ஆசிரியர்கள் போராடினாங்க, செவிலியர்கள் போராடினாங்க, மருத்துவர்கள் போராடினாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க. இப்போ நம்மளோட அங்கன்வாடி ஊழியர்களுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தற்செயலாக நடக்கிற விஷயம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. திமுக ஆட்சினாலே இப்படி போராட்டம் அப்படின்றதுலாம் ஜகஜம். எப்படி ஜகஜம்? இவனுங்க சொல்ற மாதிரி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது திராவிட மாடல்லாம் கிடையாதுங்க, திராணியற்ற மாடல், திராணியற்ற மாடல். ஆட்சி செய்ய முடியாத அரசு தான் எப்பவுமே போராட்டங்கள் நிறைந்த அரசாக இருக்கும். ஆட்சி செய்ய முடியாத அரசு எப்போதும் மக்களை போராட வைக்கும் என்பதற்கு சிறந்த சாட்சி இந்த தீய சக்தி. உண்மையா இல்லையா நான் சொல்றது? எப்போல்லாம் வந்து மக்கள் ரோட்ல இறங்குறானுங்களோ அது ஒவ்வொன்றுமே என்ன, எதை காமிக்குது, எந்த எதை முன்னிறுத்துது? ஆட்சி செய்ய துப்பில்லாதவர்கள் இங்கு ஆட்சி கட்டிலில் அமர்ந்து அமர்ந்து கொண்டு, அதுவும் சிங்கம் மாதிரி கால் மேல காலை போட்டுன்னு ஒரு போஸ்ட் கொடுத்து உக்காந்து ஜோக் காமிச்சுட்டு இருக்கிறாங்க. திராணியற்ற ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு சிறந்த உதாரணம் உதாரணங்கள் தான் தற்போது தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த போராட்டங்கள். அந்த போராட்டங்கள்ல இப்போ முக்கியமா நம்ம பேச பேசக்கூடிய விஷயம் அங்கன்வாடி ஊழியர்கள் நடத்தும் போராட்டம்.
Failure on record. முடிஞ்சு போன விஷயம் கிடையாது உறவுகளே. வேளச்சேரிக்கு போனீங்கன்னா தரமணியில் கரெக்டாக தரமணி நீங்கள் போனீங்கன்னா இந்த ஒரு அந்த லா காலேஜ் பக்கத்தில் ரோட்டில் எல்லா பக்கமும் பாவம் அந்த பெண்மணிகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனவேதனையாக இருக்குது. நேரடியாக களத்துக்கு சென்று நான் அவங்கள பார்த்தேன், அவங்கள சந்திச்சேன், நான் அவங்க கூட பேசினேன். மதுரை கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி பல மாதங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இது. ஒரு தீர்வு இல்லை, ஒரு அமைச்சர் கூட வரல, ஒரு மனிதநேயமான ஒரு பதில் கூட கிடைக்கலங்க அவங்களுக்கு. இது அலட்சியம் கிடையாது உறவுகளே, நம்ம யோசிக்கணும். ஆட்சி மமதை, நம்மளை எவன் என்னடா பண்ண முடியும், நம்மளை எவன்டா கேட்கறதீங்க, யாரா நான் தாண்டா இங்கே எல்லாமே அப்படின்ற ஆட்சி மமதை. ஒரு அரசு தன்னோட ஊழியர்களை இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணுறாங்க. இதை வந்து ஏற்றுக்க முடியுமா? நம்ம வீட்டு பிள்ளைய நம்மளே ஒதுக்க முடியுமா? ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த அரசு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நேரத்திலையும் அதை நிரூபிச்சிட்டு இருக்குங்க. இதுல என்ன வருத்தமான விஷயம்னா, இதெல்லாம் நம்ம முதல்வருக்கு தெரியுமா? எலெக்ஷன் வந்து இப்போ நெருங்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் இவங்க ஆட்சி வந்து ஆல்ரெடி வரப்போறது கிடையாது, வேற விஷயம். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு கேவலமான அவப்பெயரை கொண்டு சேர்க்கும், கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றது நம்ம முதல்வருக்கு தெரியுமா இல்லை தெரியாதா? அவர் உண்மையாவே இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறாரா? ஆனால் இதெல்லாம் தாண்டி இந்த அரசு மக்களுக்கான அரசு இல்லை அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை உறவுகளே. அதை தாண்டி இதுக்கு அதுதான் அர்த்தமும் கூட. உங்களுக்கு புரியுதா? இதுக்கு வந்து அர்த்தமும் இதுதான், இந்த செயல்பாடுகளுக்கான அர்த்தம் இதுதான். ஐநூத்தி ஐந்து பிபிகளை ஊதி, பிபினா என்ன? வாக்குறுதி. அது வாக்குறுதின்னு சொல்றது வேஸ்ட். பிபி பி வாக்குறுதி ஒன்று, பிபி வாக்குறுதி ரெண்டு, பிபிபி வாக்குறுதி மூணு. ஆ பிபியா ஊதுனாங்க. ஐநூத்தி அஞ்சு பிபி. எந்த பிபி வேலைக்கு ஆகல. ஆ இதை வந்து நம்ம ஒரு அரசியல் மோசடின்னு தான் சொல்லணும். இந்த ஐநூற்றி அஞ்சு பிபியை அரசியல் மோசடி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிதான் மக்கள் பார்க்குறாங்க உறவுகளே. தேர்தல் நேரத்தில் மூணு திசையில மூணு பேர், ஒரு பக்கம் டேடி, ஒரு பக்கம் சன், ஒரு பக்கம் டாட்டர், மூணா பக்கமும் உருட்டுறாங்க. எப்படி நீங்க ஞாபகம் இருக்கா உறவுகளே உங்களுக்கு இதெல்லாம்? ஒரு ஃபேமிலியில் மூணு பேர் மூணு திசையில இருந்து உருட்டிட்டு இருந்தாங்க எல்லாத்தையும். அதாவது பிபிஏ தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கல்ல, அனுபவிக்கிறது யாரு? அனுபவிக்கிறது நீங்கள், அதாவது நம்ம. தேவையா தேவையா? நீ புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான் அப்படின்ற மாதிரி கதை தானே இது. இப்போ நீங்க சொல்லுங்க, எத்தனை நிறைவேறிடுச்சு? இப்போ புதுசாக ஒரு கதையை சொல்றாரு நம்மளோட மாண்புமிகு டேடி.
நாங்கள் சொன்னதை செஞ்சோம், சொல்லாததையும் செஞ்சோம். எப்பா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் சொல்லாததை செஞ்சதெல்லாமே நான் வந்து பல வீடியோக்களை சொல்லிட்டேன். நீங்கள் சொல்லாததை செஞ்சது என்னென்ன? இந்த மக்களுக்கு மக்களுக்கு என்ன கஷ்டம், ஓகேவா, துயரம், வேதனை, வலி, எப்படி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பேசிட்டேன் இதை பற்றி. ஊர் முழுக்க கொள்ளை, கொலை, ரேப்பு, கஞ்சா, மது போதை எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லாமல் செஞ்சது. அதெல்லாம் நாங்கள் கேட்கல. நீங்கள் சொன்னதை செஞ்சால் மட்டுமே போதும். செஞ்சீங்களா? செஞ்சீங்களா? ஆனால் பாருங்க மக்களே, வாக்குறுதியில எதுவும் நிறைவேற்றலை. சும்மா ஒரு முந்நூறு சில்லறை பண்ணியாச்சுன்னு சொன்னார் நம்ம முதல்வர், முந்நூற்றி மூணு முந்நூற்றி நாலு சொன்னார். ஆனால் பவர் கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. என்ன பவர்? அவங்க பதவிக்கு வந்துட்டாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் மக்கள் நம்ம கொடுத்தோம். ஆனால் மக்களுக்கு சொன்னது எதுவுமே இந்த ஆட்சிக்காரங்க நம்மளுக்கு கொடுக்கல. புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. பவர் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, ஆனால் நமக்கு வர வேண்டிய எந்த விஷயமும் அவங்க கொடுக்கல. இது கவர்னன்ஸ் இல்லை உறவுகளே, கவனிக்கணும். இது கவர்னன்ஸ் கிடையாது, இது ஃபேமிலி சென்ட்ரிக் பவர் கன்சாலிடேஷன். ஒரு குடும்பம் அழகா வந்து அவர் அவர் சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை, மாமியார், அண்ணி, அண்ணியார், தம்பி, தங்கச்சி, மொத்த ஃபேமிலியும் அப்படி பவர் சென்ட்ரியாக கொண்டு வந்து உட்காந்துட்டாங்க தமிழ்நாட்டிலையும் டெல்லியிலையும். நம்ம பிபி அவ்வளோதான். தமிழ்நாட்டுக்கு வாக்குறுதி கிடைக்கல, ஆனால் அதிகாரம் மட்டும் பக்காவாக அவங்களுக்கு செட்டில் ஆயிடுச்சுங்க. எவ்வளோ ஒரு வேதனைக்குரிய விஷயம். அந்த அதிகாரத்தை வச்சு நம்மளே அடிக்கிறது, அதான் இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு கொடுமையான ஒரு விஷயம். சமூக நீதி DMK வோட பெரிய பொய்யுங்க சமூக நீதி. பா எப்பா சாமி ஜிவ்வுன்னு ஏறுது எனக்கு இதை பற்றி பேசும்போது. DMK மேலாம் பேசும்போது எந்த சப்ஜெக்டை பேசுகிறானுங்களோ இல்லையோ உறவுகளே, ஒரு வார்த்தை கண்டிப்பாக இருக்கும், சமூக நீதி. ஆனால் உண்மை என்ன? உண்மை என்ன? குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து, கர்ப்பிணி பெண்களுக்கான பாதுகாப்பு, அதுக்கப்புறம் புதிய அம்மாக்களுக்கான கவனம், இதையெல்லாம் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா உறவுகளே உங்களுக்கு? இது எல்லாத்தையுமே கொடுக்குறது நம்ம அங்கன்வாடி ஊழியர்கள். அவனு அவங்களையே மனுஷங்களா மதிக்காத இந்த மானங்கட்ட தமிழக அரசு சமூக நீதியை பேச எப்படிங்க உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? சமூக நீதி என்பது நீங்க உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு தீண்டாமையான ஒரு வார்த்தை அது. அந்த பொய் பிரச்சாரம் செஞ்சு இப்படி மக்களை ஏமாத்துறீங்களா நியாயமா? இது வந்து ஐடியாலஜி ஃபெயிலியர், இது மாரல் பேங்க்ரப்சின்னு சொல்லணும். இது மாரல் பேங்க்ரப்சி, இது ஐடியாலஜி ஐடியாலஜிக்கலா ஃபெயிலியர். நீங்க அதாவது இந்த தமிழக அரசு கொடுத்த ஐநூத்தி அஞ்சு பிபியில் முன்னூத்தி பதிமூணாவது பிபி தான் இந்த அங்கன்வாடிகளுக்கான அந்த வாக்குறுதின்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த பிபி அங்கன்வாடி ஊழிய ஊழியர்கள்லாம் என்னங்க உங்ககிட்ட கேட்குறாங்க? நான் நான் கேட்குறேன், நிரந்தர வேலை, வேலைக்கு ஏற்ற ஊதியம், ஓய்வூதியம், இது என்ன தவறு நீங்கள் அவங்களுக்கு செய்கிறதுல? ஏன்னா நீங்கள் கட்டியிருக்க வாட்சு பத்து கோடி, நீங்கள் போகிற காரு எத்தனை கோடி, நூற்றி ஐம்பது கோடி நூறு கோடிக்கு பேனா வைக்கிறேன்னு சொன்னீங்க. ஒரு அமைச்சர் மட்டும் ரெண்டாயிரத்தி சொல்கிற கோடி ஊழல்னு வந்து நம்ம எல்லா விஷயத்தையுமே பார்த்தோம். ரீசெண்டாக மூணு ஒரே அமைச்சர் வந்து மூணு விஷயங்களை ஊழல் பண்ணியிருக்காருன்னு நம்ம பார்த்தோம். இவங்க நீங்கள் செய்ய போகிற இந்த விஷயங்கள்லாம் எவ்வளோங்க பெறும்? தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் பணத்தை சேர்த்து உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்கள் சுய லாபத்துக்காகவும் சேர்க்கக்கூடிய நீங்கள் இந்த அங்கன்வாடி ஊழியர்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் ஏமாற்றி அவங்க வயிற்றுச்சலில் கொட்டிக்கிறதுல நீங்கள் என்ன அப்படி கொண்டாடி என்ன ஒரு சந்தோஷம் நீங்கள் கண்டு கண்டறிய போறீங்க? ஸோ இவங்க கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி கிடையாது, ஒரு பேசிக் டிக்னிட்டி, ஒரு அடிப்படை தேவை, ஒரு அடிப்படையான விஷயம் தான் கேட்குறாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் உங்களுக்கு பத்தாதுன்னு உருட்டாதீங்க. அவங்க கேட்கறது ஒரு லக்ஸரியான விஷயம் கிடையாது, பேசிக்கான விஷயம் தான் கேட்குறாங்க. இதை கூட தர முடியாத அரசு மக்கள் அரசுன்னா தயவு செஞ்சு சொல்லாதீங்க. யாராவது ஒரு அமைதியான முறையில் வந்து போராடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த DMK ஆட்சியில் உடனே போலீஸு கைது வழக்கு. DMK எதிராக பேசினாலே அது வந்து பார்த்தீங்கன்னா கருத்துரிமையே கிடையாதுங்க. கருத்துரிமை கருத்துரிமை அப்படின்றது DMK ஆட்சியில் கிடையவே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ அவங்கள பொறுத்த அளவுக்கு. இதுதான் DMK டெமோக்ரஸி மாடலா? இல்லை நான் கேட்குறேன். பல அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்ஸ், அதாவது கைமை பெண்கள், ஆதரவில்லாத பெண்கள், பத்தாயிரம் சம்பளத்தில், வெறும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இந்த விலைவாசியில வாழ சொல்லுது இந்த அரசு அவங்கள. அதாவது வேலை வந்து அரசுக்காக, வறுமை வந்து பெண்களுக்காக. இது இது எப்படிங்க வந்து எனக்கு புரியலங்க, இது எப்படிங்க வந்து கரெக்டாக இருக்க முடியும்? ஆ இவங்க வேலை செய்யறது வந்து இந்த அரசுக்காக செய்கிறாங்க. ஆனால் நமது உறவுகளாக இருக்கக்கூடிய அந்த அங்கன்வாடி பெண்கள் ஊழியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து வறுமையை தாங்க அவங்களுக்கு மிஞ்சி நிற்கிது. வறுமை மட்டும்தான் அவங்களுக்கு மிஞ்சி நிற்கிது. இது இது வந்து இதுதான் வந்து DMK ஓட உமன் சென்ட்ரிக் கவர்னன்ஸா சொல்லுங்க? இதுதான் DMK உமன் சென்ட்ரிக் கவர்னன்ஸான்னு கேட்குறேன். இந்த இந்த துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர் இருக்காங்க, அதை நான் என் உறவுகிட்ட முதல்ல சொல்லிடுறேன், கீதா ஜீவன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நீங்கள் முரசொலி பத்திரிகையில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அங்கே ஏதாவது ஒரு ஆர்டிகல் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க கொடுக்குற ஆர்டிக்கலை அந்த பேப்பர் தான் எவனும் தீண்ட மாட்டான், போட முடியாது, வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேப்பரில் மட்டும் பார்க்கலாம். இவங்க இவங்க துறைக்கும் சரி, இவங்களை இவங்க தொகுதியை சார்ந்த மக்களுக்கும் சரி, எதுவுமே பண்ணது கிடையாது என்பதுதான் உண்மை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் மேடம் சூப்பர். நம்ம கனு கனிமொழி அக்காவுக்கு, அக்கா கனிமொழி இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையாக இருப்பாங்க. அந்த வேலையை மட்டும் சிறப்பாக வந்து இந்த துறையோட அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சிறப்பாக செய்கிறாங்கன்றதுல மாற்று கருத்து கருத்தே கிடையாது. ஆனால் போராட்டத்துக்கு வரல, ஊழியர்களை சந்திக்கலை, பேச்சு கோரிக்கையை பேசலை, பேச்சுவார்த்தைன்றது கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நீ பண்ணிருக்கிற நீ பண்ணு நாயே அப்படின்னு ஒரு மைண்ட் செட் தான். வேற என்ன சொல்றது, வேற என்ன சொல்றது? அவங்கள சீண்டாம அவங்கள ஒரு தீங்க தீண்டத்தகாதவங்க மாதிரி நீங்கள் ஓர கட்டி விட்டு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு நீங்கள் அக்கா கூட சுற்றிட்டு இருக்கிறதுலாம் ரைட்டா அக்கா? சொல்லுங்க கீதாக்கா. ஒரு அமைச்சர் தன்னுடைய துறையை எதிர்கொள்ள முடியலன்னா அப்புறம் என்ன அவங்களாம் எதுக்கு துறைக்கு அமைச்சராக இருக்கணும்? அந்த தனி இது இது வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் தோல்வி கிடையாது. ஒரு அமைச்சர் அந்த துறையை எதிர்கொள்ள முடியாத பட்சத்தில் இது நமது அப்பா முதல்வர் அவர்களுடைய தோல்வி, நிர்வாக தோல்வி. இது அப்படிதானே அர்த்தம். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பட்ஜெட் கிடையாது, அமைச்சர்களுக்கு வசதி, அரசியல் செலவுகள், அதிகார பர்க்ஸ், அதாவது இன்சென்டிவ்ஸ் பர்க்ஸ்னா இதெல்லாம் இருக்கு. ஆனால் அங்கன்வாடி ஆட்களுக்கெல்லாம் பட்ஜெட்லாம் பெருசாக கிடையாது, ஒன்றும் இதெல்லாம் செய்ய முடியாது, அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் அவங்க வேலை செய்யக்கூடிய விஷயங்கள், அவர்கள் யாருக்காக உழைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்காக, நம்ம உறவுகளுக்காக முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடிய ஊழியர்கள் அவங்களாம். பிரச்சனை வந்து இங்கே பணம் கிடையாது, பிரச்சனை முன்னுரிமை, ப்ரையாரிட்டி. நீங்கள் அவங்கள ப்ரையாரிட்டியாக பார்க்கல, நீ முதல் அவனை மனுஷனாவே பார்க்கலன்ற நான், அப்புறம் எங்க ப்ரையாரிட்டியாக பார்ப்பேன்? திமுகவுக்கே திமுகவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் ப்ரையாரிட்டியே கிடையாதுங்க. ஏழை மக்கள் ப்ரையாரிட்டியே கிடையாது, ஏழை மக்களே கிடையாது, மக்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களே ப்ரையாரிட்டி கிடையாதுங்க. அவங்க அவங்க குடும்பம், அவங்களோட முதற்கட்ட நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட நிர்வாகிகள், அவ்வளோதான். மக்கள் அவங்களுக்கு எப்பவுமே ஒரு ப்ரையாரிட்டியாக இருந்தது கிடையாது. இது ஒரு உண்மை, இது ஒரு எச்சரிக்கை. நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த DMK ஆட்சி வந்து தொடர்ந்தது அப்படின்னா இன்னைக்கு அங்கன்வாடி, நாளைக்கு அரசு ஊழியர்கள், மறுநாளைக்கு ஒப்பந்த தொழிலாளர்கள், அதுக்கப்புறம் நடுத்தர மக்கள், ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய அடிப்படை உரிமைக்காக தெருவை தேடி வர வேண்டிய நிலைதான் உருவாகும். நீங்க நான் சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க உறவுகளே, இது உண்மை, இது நிச்சயம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எதிர்ப்பு கலாச்சாரம், இவன் எதிர்த்துட்டே இருக்கிறான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது எதிர்ப்பு கிடையாது, இது DMK உருவாக்கும் அவசியம். இன்னைக்கு நீங்க உருவாக்கின அவசியத்தை நான் மக்கள்கிட்ட இங்க எடுத்துரையா சொல்லிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? நான் நடக்காத பத்தி பேசல.
DMK ஆட்சி வாக்குறுதியின் மீறல் அரசு. DMK ஆட்சி வாக்குறுதி மீறலின் அரசு, அலட்சியத்தின் அரசு, மக்களை தெருவுக்கு தள்ளும் அரசு. உறவுகளே, இப்போ நான் வந்து உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இந்த வீடியோவில் சம்மந்தப்பட்ட அந்த சங்கத்தின், அங்கன்வாடி சங்கத்தின் துணை தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு கால் பண்ணி பேச போகிறோம். வாங்க, டைரக்டாக அவங்களே உங்கள்கிட்ட பேசுவாங்க, கேளுங்க. மேடம் வணக்கம்.
ஆ வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
ஆ மேடம், நீங்க அங்கன்வாடி ஊழியர்கள் சார்பாக ஒரு குரலாக இப்போ நீங்க வந்து நம்ம சேனல்ல வந்து பேசிட்டு இருக்கீங்க. நீங்க முதல்ல இந்த சங்கத்துல வந்து என்ன பொறுப்புல இருக்கீங்க, உங்களோட பேரை சொல்லிட்டு நீங்க அப்படியே விஷயத்த விரிவாக சொல்லலாம் மேடம்.
ஓகே. தமிழ் மாநில அங்கன்வாடி சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் கே முனீஸ்வரி.
சரி, ஆ நன்றி மேடம். நீங்க தொடர்ந்து சொல்லலாம். என்ன என்ன பிரச்சனை, எதுக்காக அந்த போராட்டத்தை நீங்க வேளச்சேரி தொகுதியில பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட நிபந்தனைகள் என்ன, நீங்க எத்தனை நாளா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அங்க வந்து பதினாலு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத கொஞ்சம் விரிவா நீங்க சொல்லலாம்.
நாங்கள் வந்து தற்போது ஆளும் கட்சியில் உள்ள முதல்வர் ஐயா மு க Stalin அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில முன்னூத்தி பதிமூணு அறிக்கையில அங்கன்வாடி பணியாளர்களை அரசு ஊழியராக்குவேன்ற ஒரு தேர்தல் அறிக்கையை அவங்க வந்து தேர்தலப்ப எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில இப்ப ஆட்சி நிறைவு பெறும் நிலையில எங்களுக்கான அந்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றாததுனால நாங்க இன்னைக்கு எட்டாம் நாள் போராட்டமாக தரமணி எங்களோட இயக்குனர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறோம்.
சரி மேடம். ஸோ இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டாம் நாள் போராட்டம் அங்க உங்களுக்கு அடிப்படையாக விஷயங்கள் அங்க எந்த தொந்தரவும் உங்களுக்கு இல்லையா? இது எப்படி வந்து இந்த அரசு வந்து ஹேண்டில் பண்ணாங்க இந்த போராட்டத்தை? ஏன்னா நான் எதுக்காக இந்த கேள்வி கேட்கறேன்னா, தூய்மை பணியாளர் போராட்டம் வந்து உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நிறைய போராட்டங்களை வந்து எல்லா ஊழியர்களும் மேற்கொண்டு வந்துட்டே இருக்காங்க இந்த இரண்டு மாத காலம் காலமாக. ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஆதரவு இந்த அரசு உங்களுக்கு கொடுத்தது நீங்க சொல்ல முடியுமா?
போராடக்கூடிய ஒரு எந்த விதமான அடிப்படை உரிமைகளையும் இந்த ஆளும் அரசும் சரி, தரமணியில உள்ள காவல் அலுவலர்களும் சரி, எங்களுக்கான அந்த உரிமையை எதையும் எங்களுக்கு வந்து செய்யவில்லை என்பதுதான் முழுக்க முழுக்க உண்மை.
ம் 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 ம்
நாங்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தரமணியில எங்கள் இயக்குனர் அலுவலகம் முன்பு அது எப்படி சொல்றது, ஒரு மரம் கூட கிடையாது, நிழலே இல்லை.
ம் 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 ம்
இந்த எட்டு நாளும் வெயில் எங்களுக்கு அவ்வளவு கடுமையான வெயில், வெயிலின் தாக்கம் இருந்தால் கூட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் நாங்கள் அங்கே வந்து எங்களோட புடவைய வந்து தலையில போட்டுட்டு தான் அந்த ஹீட்ல தான் தரையில தார் தார் ரோடு அது, அந்த தரையில தான் உட்காந்துருக்கோம்.
ம் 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 ம்
போராடக்கூடிய அனைவருமே பெண்கள்.
ம்
இயற்கை உபா உபாதைகளுக்கான எந்த விதமான அடிப்படை வசதிகளும் அங்கே இதுவரைக்கும் இல்லை.
ம்
ஒரு குடி தண்ணீரும் சரி, குடி தண்ணீர் கொடுப்பதற்கான எந்தவித இது அடிப்படை வசதிகளும் எங்களுக்கு கிடையாது. நாங்களும் இந்த கடந்த எட்டு நாள்ல பந்தல் போடுவதற்கான ஒரு உரிமையை தாழ்மையாக தான் நாங்க காவலர்கிட்ட வந்து கேக்குறோம். ஆனா அதையும் வந்து தர மறுத்துடுறாங்க. நீங்க பந்தல் கேட்டீங்கன்னா இங்க போராடுறதுக்கான பர்மிஷனே உங்களுக்கு கிடையாது, கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்களே தவிர்த்து எங்களுக்கு வந்து பாவம் பார்த்து பெண்கள் இவங்க இவங்களுக்கு இந்த வெயில்ல இருந்தா அதோட தாக்கங்கள் வேற மாதிரி இருக்கும்னு எந்த விதமான வசதிகளும் செய்து கொடுப்பதற்கு அவங்க முன்வரவில்லைன்றதுதான் உண்மையான ஒரு விஷயம்.
மேடம், அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது கோட் ஆஃப் கண்டக்ட், அதாவது தேர்தல் நெருங்குறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னும் பதினைந்து நாட்கள், அதிகபட்சம் இருபது நாட்களுக்குள்ளேயே வந்து தேர்தல் ஆணையம் வந்து கண்ட்ரோல் எடுத்துருவாங்க. நம்ம இருபது நாட்களுக்கு கோட் ஆஃப் கண்டக்ட் வந்து வந்துடும் உங்களுக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க அஞ்சு வருஷம் முடிய முடிய போகுது, நீங்க இந்த நேரத்துல இப்படி ஒரு போராட்டம் பண்ணுவதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இன்னும் பதினஞ்சு நாட்கள் நீங்க நம்புறீங்களா இந்த அரசு நீங்க சொல்றீங்க செஞ்சிருவாங்க நம்புறீங்களா நீங்க?
இல்ல இல்ல, நாங்க இன்னைக்கு வந்து போராடல. முதல்வர் ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுமே இந்த கடந்த நான்கரை ஆண்டு காலமாக எங்களது போராட்டங்களை நாங்க முன் வழி நிறுத்தி கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு முறை நாங்க போராடும் போதும் அவங்க எங்க கிட்ட சொன்ன விதி அறிக்கை என்னன்னா, தற்பொழுதுதான் நாங்கள் ஆட்சிக்கு அமர்ந்துள்ளோம், எங்களுக்கு நிதி பிரச்சனைகள் நிறைய உள்ளது, ஆதலால் சிறிது காலம் போகட்டும், கட்டாயம் உங்களுக்கான நாங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவோம், எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்கள் என்று அவர்கள் கூறியதின் அடிப்படையில் தான் எங்களது போராட்டங்கள் தீவிரமான போராட்டங்களாக இல்லாமல் நாங்கள் அவர்களுக்கு மனிதாபிமான அடிப்படையிலையும் அவங்களுக்கு நிதி பற்றாக்குறை இருக்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை உண்மைன்னு நம்பி தான் நாங்க இவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருந்தோம். அப்படி இருந்தும் கூட எங்களை வந்து அவங்க துரிதமா நினைச்சிடக்கூடாது, அலட்சியமா நினைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து கட்ட போராட்டங்களை வந்து நாங்க வச்சுட்டே தான் இருக்கோம் ஒவ்வொரு ஆண்டும். இந்த ஆண்டுமே எடுத்ததும் நாங்க வந்து இன்னைக்கு எட்டு எட்டு நாள் காத்திருப்பு போராட்டத்துல இறங்கல. மூன்று மாதங்களுக்கு முன்பாக நாங்க நான்கு கட்ட போராட்டங்களை முடிச்சு மாவட்ட லெவல்ல, அதுக்கப்புறம் மாநில லெவல்ல பேரணி, முதல்வர் ஐயா அவர்களுக்கு கோரிக்கை மனு கொடுப்பது, இந்த மாதிரி நான்கு கட்ட போராட்டங்களை முடித்த பிறகுதான் பிப்ரவரி மூணாம் தேதி இன்னும் எங்களது கோரிக்கைக்கு செவி சாய்க்கவில்லை என்பதால் பிப்ரவரி மூணிலிருந்து வேலை நிறுத்தம், காத்திருப்பு போராட்டம், காலவரையற்ற வேலை நிறுத்தம் என்பதை நாங்கள் முன்மொழிந்து இந்த மாதம் மூணாம் தேதியிலிருந்து இன்னி இன்னையோட எட்டு நாள் ஆகுது. எட்டு நாளும் நாங்க போராட்டத்தை வந்து கையில் எடுத்து உட்காந்துருக்கோம்.
ஆஹ் ரொம்ப ஆஹ் அழகா வந்து உங்களோட விஷயத்த வந்து நீங்க சொன்னீங்க. ஆஹ் பல்வேறு போராட்டங்கள் முதல்வர் ஐயா அவர்களுடைய காதில் விழாத பட்சத்தில் உங்களுடைய உணர்வுபூர்வமான உணர்வுபூர்வமான அதுவும் அங்கன்வாடி ஊழியர்கள் என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாய்க்கு நிகர்வா நிகர்வானவங்க. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய வேலைகள்லாம் அந்த மாதிரி சத்துணவுல நீங்க வேலை பார்க்குறீங்க. அதாவது எனக்கு தெரியும், அதாவது பாத்தீங்கன்னா இந்த பிரசவம் முடிஞ்சு அந்த அம்மாக்களை நீங்க வந்து பாத்துக்கிறீங்க. நான் சொல்ற உண்மைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த உங்களுடைய உங்களுடைய குரலாவது நமது தமிழ்நாட்டின் மாண்புமிகு எல்லோரும் அவர்களை அவர்கள் அவருடைய அப்பா அப்படின்னு அழைக்கிறாங்கன்னு அவர் சொன்னதுனால பிள்ளைகளாக ஆயிரம் பெண்கள் சொல்றீங்க.
ஆமா ஆமா,
ஸோ நீங்களா அவர் அப்பாவா பாக்குறீங்கன்னா உங்களோட குரல் அவருக்கும் கேட்கட்டும் என்று நானும் உங்களை சேர்ந்து நம்புறேன். ஆனா அந்த நம்பிக்கை பதினஞ்சு நாட்கள் தான் இருக்கு, பார்ப்போம். உங்களோட போராட்டம் வீண் போவாது. இப்பனாலும் எப்போ உங்களோட கோரிக்கை நிறைவேற என்னுடைய எங்களுடைய என்னுடைய கிடையாது, எங்க சேனல்ல சேனல்ல இருக்கக்கூடிய உறவுகள் இது மூலியமாக பார்க்கக்கூடிய உறவுகளோட ஆதரவு எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். நன்றி மேடம், உங்களோட நேரத்தை ஒதுக்கியது நன்றி.
நன்றி நன்றி.
உறவுகளே, இதுல மிக ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அங்கன்வாடி ஊழியர்கள் அப்படின்றது பெண்கள், அவங்களுக்கு புருஷன் இருக்காது, விதவைகளா இருப்பாங்க, எந்த ஒரு சப்போர்ட்டுமே இருக்காது. இந்த சமூகத்தில் ஒரு வாழ்றதுக்கே கஷ்டப்பட்டு மாதம் ஐயாயிரம் கொடுக்குற சம்பளத்துல தான் அந்த குடும்பமே அவங்க ரன் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சிங்கிள் பேரண்டா இருப்பாங்க. இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா இருக்குங்க. ரொம்ப நான் ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கு நான் போனேன், கண்டிப்பாக வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. அதாவது எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் பாருங்க. இந்த சிவாஜி படத்தில் வந்து எந்த சிவாஜி படத்தில் இப்போ நம்ம ரஜினிகாந்த் அவர் நடித்த படத்தில் காருக்குள்ளே உட்காந்துட்டு அப்போ தான் அவர் அமெரிக்காவில் ரிட்டர்ன் வருவார், ஐநூறுரூவா நோட்டு எடுத்து கொடுப்பாரு. எல்லாம் மாறிடுச்சு, இது மட்டும் மாறல. அப்போ அதுக்கு முன்னாடி தான் வந்து இங்கே வராத பில்டிங்கே கிடையாது, இங்கே வராத பிராண்டே பெருமையாக பேசுவாங்க. அந்த மாதிரி எவ்வளோ ஒரு ஏற்றத்தாழ்வு பாருங்களேன். ஒரே இந்த தமிழ்நாட்டில் ஒருத்தனானா கோடி கோடியாக சம்பாரிச்சு ஊழல் பண்ணி ஏமாற்றி பொய் பிரச்சாரங்கள் பண்ணி பொய் வாக்குறுதிகளை பிபியை கொடுத்துட்டு மக்களை ஏமாத்தி முட்டாளாகனா முடிய போது இந்த ஆட்சி, அது வேற விஷயம். ஆனால் இன்னும் பதினஞ்சு நாட்கள் எனக்கு தெரிஞ்சு கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும் உறவுகளே. சரி ஓகேப்பா சொல்லுவான் இல்லையா, இன்னைக்கு ஒரு நாளாவது விசுவாசமாக வேலை செய்வியா, உன் வேலைக்கு உண்மையாக இருப்பியான்னு கேட்குற மாதிரி இந்த பதினஞ்சு நாள் தான் நீ இருக்க போகிற அதிகாரத்தில். இந்த பதினஞ்சு நாள்லையாவது ஒரு நல்லது பண்ணிட்டு போனாலே இவங்களுக்குலாம் பண்ண மாட்டேன்ல, தெரியும். இருந்தாலும் கேட்குறது என் கடமை, கேட்டு பார்த்தேன். நீ நல்லவனா மாற மாட்டேன் தெரியும், ரைட். ஆட்சிகள் மக்களுக்காக இல்லை என்றால் மக்கள் கேள்வி கேட்பார்கள். அந்த கேள்விகள் அமைச்சரவை அறைகளில் அல்ல, தெருக்களில் ஒலிக்கும். நன்றி, வணக்கம்.
தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.